ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஎன் டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ எந்த தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், எல்லா விஷயங்களையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் குறித்த தகவல்களை பார்க்கலாம் வாங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கி வெளியாகிருக்கு. Commencement of submission of online application பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Last date for submission of online application எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. எடிட் ஆப்ஷன் பண்ணுறதுக்கு ஒம்போதாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஒன்பதாவது மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த எக்ஸாமினேஷன் டேட் வந்து டென்டேட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க, கன்ஃபார்ம் டேட் கிடையாது. பதினோராவது மாதம் ஒன்றாம் தேதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பேப்பர் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் தேதி ஒரு எக்ஸாமும் ரெண்டாம் தேதி ஒரு எக்ஸாமும் கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. So eligibility to write T N TET, age and minimum educational qualification பார்த்தீங்கன்னா, age limit, the candidates must be minimum of eighteen years old, பதினெட்டு வயசு குறைஞ்சபட்சம் ஆயிருக்கணும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி there is no upper age limit. ஓகேவா? வயது வரம்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு க்ரிட்டீரியாவும் கிடையாது. Tamil Nadu Teacher Eligibility Test paper one for class one அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி, ஓகேங்களா, with at least fifty percentage marks and passed or appearing in final year of two year diploma in elementary education by whatever name known அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அந்த தகுதி. அப்படி இல்லைன்னா ஹையர் செகண்டரியில் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மதிப்பெண்கள் இருக்கணும். ஸோ டூ இயர் டிப்ளமோ இருக்கணும் இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் in accordance with N C T E recognition norms and ப்ரொசீஜர்னால் recognise பண்ணிட்டு இருக்கணும் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஹையர் செகண்டரி ஐம்பது percentage mark, four year bachelor of elementary education B E L E D இந்த மாதிரியான கோர்ஸ் படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் ஹையர் செகண்டரி எஜுகேஷன் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். Final year of two year diploma in education education special education இருக்கணும் அப்படிங்கிற தகுதியை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் கமெண்டில் பின் பண்ணுறேன், அப்படிலாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.